திமுக அண்டா பொரட்டா வச்சு சீப்பு செந்தில் அவனுடைய மூக்குக்கு கீழே இருக்கக்கூடிய பஞ்சாயத்து கிணறை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம ஏகப்பட்ட அவதூறுகளை பரப்பியிருக்கான். அதெல்லாம் பார்த்த இந்த நெட்டிசன்கள், சங்கிகள் அவனை நாயடி பேயடி அடிச்சிருக்காங்க. ஆனாலும் கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம அவன் பொதுவெளியில தெரிஞ்சுட்டு தான் வந்துட்டு இருக்கான். ஒரு படி மேல போய் நம்முடைய பாஜக காரங்க அந்த சீப்பு செந்தில் மீது வழக்கு பதிவுலாம் செஞ்சிருக்காங்க. உண்மையாலேங்க பாஜக சீப்பு செந்தில் மீது வழக்கு பதிவு செஞ்சிருக்கு. இந்த பாஜக காரங்களே சீப்பு செந்தில் மீது வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்கன்னா அந்த சீப்பு செந்தில் என்ன பண்ணிருப்பான்? ஏன் நான் இதை சொல்றேன்னா, இந்த பாஜக காரங்களால நீங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எரும மாட்டு மேல மழை பெஞ்ச மாதிரி சொரணையே இல்லாம தான் இருப்பாங்க. அமித்ஷாவை பற்றி, மோடியை பற்றி, நிர்மலா சீதாராமன் அவர்களை பற்றி, ஹிந்து தர்மத்தை பற்றி எவன் எவ்வளவு மோசமா பேசியிருந்தாலும், எவ்வளவு அருவருப்பா பேசியிருந்தாலும், எவ்வளவு கேவலமா பேசியிருந்தாலும் அதை எதுவுமே இந்த பாஜக காரங்க, தமிழக பாஜக காரங்க கண்டுக்கவே மாட்டாங்க. அவனுங்க மேலெல்லாம் இவங்க நடவடிக்கை எடுக்கவே மாட்டாங்க. அவங்க என்ன ஒரு கருத்து சொல்லியிருந்தாலும் அதை இவங்க சட்டையே பண்ண மாட்டாங்க. அவங்க பாட்டிட்டு அவங்க வேலையை தான் பார்த்துட்டு இருப்பாங்க. அப்பேற்பட்ட பாஜக காரங்களுக்கு சொரணை வந்து இந்த சீப்பு செந்தில் மீது வழக்கு பதிவு செய்யறாங்கன்னா இந்த சீப்பு செந்தில் அப்படி என்ன பண்ணிருப்பான்? எப்பேற்பட்ட அவதூறுகளை பரவிருப்பான்? அந்த ஒட்டுமொத்த விவகாரத்தை பற்றியும் தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். திரும்புவனம் அஜித்குமாருடைய போலீஸ் கஸ்டடி கொலை வழக்குல சம்பந்தப்பட்ட தமிழகத்திலே மிகவும் பாதுகாப்பான பெண்மணியா இருக்கக்கூடிய நிகிதா, அந்த நிகிதாவையும் அண்ணாமலை அவர்களையும் சம்பந்தப்படுத்தி தொடர்பு படுத்தி இந்த திமுக அண்டா பொரட்டா வச்சு சீப்பு செந்தில ஒரு பதிவு ஒண்ணு போட்டிருந்தான். அந்த போஸ்டை ஃபர்ஸ்ட் பாத்துருங்களேன். நிகிதா பாஜகவுடன் நெருங்கிய தொடர்பில் இருப்பவர் என்று ஆதாரங்களுடன் செய்திகள் வர தொடங்கிவிட்டன. இனி நடுநிலையாளர்கள் அஜித்குமார் படுகொலை குறித்து பேசுவதை வேகமாக நிறுத்துவார்கள். அதாவது இந்த நிகிதாவிற்கும் பாஜகவிற்கும் அண்ணாமலை அவர்களுக்கும் தொடர்பு இருக்கு. இதுக்கப்புறமா நீங்க வேணா பாருங்க, இவங்க யாருமே அஜித்குமார் கொலை வழக்கு குறித்து பேசவே மாட்டாங்க. அந்த கஸ்டடி டெத்து குறித்து பெருசா யாரும் வாயே திறக்க மாட்டாங்க. அப்படியே படிப்படியா கம்மி பண்ணிடுவாங்க பாருங்க அப்படின்ற மாதிரி நிகிதா மற்றும் அண்ணாமலை ஒரு பெண்ணுடன் இருக்கக்கூடிய ஒரு போட்டோவை போட்டு, அந்த ரெண்டு போட்டோவை போட்டு இவ இத மாதிரி ஒரு கேவலமான ஒரு போஸ்டை போட்டிருக்கான். இந்த நிகிதா தமிழகத்திலே மிகவும் பாதுகாப்பான பெண்மணி அப்படின்ற மாதிரி நான் ஏன் சொன்னேன்னா அதுக்கான காரணங்கள் இருக்கு. அஜித்குமார் கொல்லப்பட்டதுக்கு அப்புறமா இந்த நிகிதா இருக்காங்க இல்லையா, இவங்க தலைமறைவாகி இருக்காங்க. ஊர் ஊரா தலைமறைவாகி சுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. அத மாதிரி இவங்க ஒரு ஊர்ல இருக்கும் பொழுது பொதுமக்கள் இந்த நிகிதாவை அடையாளம் கண்டுபிடிச்சிட்டாங்க. உடனே இந்த நிகிதாவை அந்த பொதுமக்கள், அந்த ஊர் மக்கள் சிறைப்பிடிச்சு வச்சுட்டு தமிழக காவல்துறைக்கு போன் பண்ணி இன்ஃபர்மேஷனை சொல்லியிருக்காங்க. என்ன மேட்டர்லாம் நடந்திருக்கு அப்படின்றத காவல்துறைக்கு போன் பண்ணி சொல்லியிருக்காங்க. அதுக்கு நம்முடைய காவல்துறை கிட்ட இருந்து வந்த, காவல்துறை தரப்புல இருந்து வந்த பதில் என்ன தெரியுமா? விட்டுருங்க, அந்த அம்மா விட்டுருங்க, எஸ், உண்மையாலேயே இப்படிதான் அவங்க பேசியிருக்காங்க. நிகிதா என்ற அந்த 420 பொம்பளையால தமிழகத்துல, ஒட்டுமொத்த தமிழகத்துல ஒரு அன்ரெஸ்ட் சிச்சுவேஷன் உருவாகி இருக்கு. தொடர்ந்து தமிழக காவல்துறைக்கு கெட்ட பெயரா வந்துட்டு இருக்கு. இந்திய அளவுல நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தலைகுனிந்து நிற்க வேண்டிய சூழ்நிலை உருவாகி இருக்கு. நேஷனல் மீடியா எல்லாம் பாத்தீங்கன்னா நம்முடைய திராவிட மாடல் அரச நாக்கு புடுங்குற மாதிரியான கேள்விகளை கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. தொடர்ந்து நாக்கு புடுங்குற மாதிரியான கேள்விகளை கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. அஜித் என்ற ஒரு அப்பாவி உயிரிழந்து போனதுனால, போலீஸ் கஸ்டடியில அவர் இறந்ததுனால அந்த ஊர் மக்களே போராட்ட களத்துல குதிச்சிருக்காங்க. தொடர்ந்து போராட்டம் ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இவ்வளவு நிகழ்வுகளுக்கு காரணமா இருக்கிறது யாரு? அந்த நிகிதா, 420 நிகிதா. அந்த 420 நிகிதாவை நம்முடைய தமிழக காவல்துறை பிடிக்கல, பொதுமக்கள் பிடிச்சிருக்காங்க. பொதுமக்கள் அவளை பிடிச்சு சிறைப்பிடிச்சு வச்சிருக்காங்க. ஆனா நம்முடைய தமிழக காவல்துறை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவே இல்லை. அந்த நிகிதாவை கைது பண்ணவே இல்லை. அப்ப நீங்களே பாத்துக்கோங்க, இந்த நிகிதா எப்பேற்பட்ட எவ்வளவு பெரிய பெத்த கைன்னு. அந்த நிகிதாவுக்கு எம்பிட்டு பாதுகாப்பு இருந்திருந்தா நம்முடைய தமிழக காவல்துறை அந்த நிகிதா மேல கை வைக்கிறதுக்கு யோசிச்சிருப்பாங்க, பயந்துருப்பாங்க. இத்தனைக்கும் அந்த நிகிதா யோகியமானவளா ஒன்றும் கிடையாது. அந்த நிகிதா மேல ஏகப்பட்ட குற்ற வழக்குகள் இருக்கு, நிறைய விஷயங்கள்ல அவங்க சிக்கியிருக்காங்க. ஆனாலும் பாருங்க, நம்முடைய தமிழக காவல்துறை நிகிதா மீது கை வைக்கிறதுக்கு பயப்படுறாங்க. நிகிதா மாதிரியே தமிழகத்துல இன்னொரு பாதுகாப்பான நபர் இருக்காரு. அவர் வேற யாரும் கிடையாது, இந்த சோத்து முட்டை இர்ஃபான் தான். அவன் ஒரு வயசான அம்மா மீது கார் ஏத்தி கொன்னு இருக்கான். ஆனா அவன் மேல பெருசா எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. வயிற்றுல இருக்கக்கூடிய குழந்தை என்ன பாலினம் அப்படின்றத வெளியிடக்கூடாது, இந்தியால அது மிகப்பெரிய குற்றமும் கூட. பட் அந்த ஒரு விஷயத்தெல்லாம் மீறி இந்த இர்ஃபானு வயிற்றுல இருக்கக்கூடிய குழந்தை என்ன பாலினம் அப்படின்றத வெளியில சொல்லியிருக்கான். அவன் அவன் யூடியூப் சேனல்லயே போட்டிருக்கான். ஆனாலும் பாருங்க, அந்த விவகாரத்துக்கெல்லாம் இர்ஃபான் மேல நடவடிக்கை எடுக்கவே இல்லை. இதை பத்திலாம் நம்முடைய திமுக அமைச்சர் திரு மா சுப்பிரமணியம் அவர்கள் கிட்ட கேள்வியா கேட்டா அவர் என்ன சொல்றாரு? இது என்ன கொலை குற்றமா, அவர் என்ன கொலையா பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரி அசால்ட்டா சொல்லிட்டு போயிட்டே இருக்காரு. அதுக்குதான் சொன்னேன், தமிழகத்துல இந்த நிகிதா மற்றும் இர்ஃபான் இவங்க ரெண்டு பேருமே பெதகைன்னு. இப்ப நாம இந்த சீப்பு செந்தில் விவகாரத்துக்கு வரலாம். இந்த சீப்பு செந்தில் என்ன பண்ணிருக்கா, நிகிதா ஜாடையில இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி அண்ணாமலை கூட இருக்கிற மாதிரியான ஒரு போட்டோவை எடுத்து போட்டு, பாருங்க நிகிதாவிற்கும் அண்ணாமலைக்கும் தொடர்பு இருக்கு, அவ பாஜகவுடைய ஆதரவாளர், இந்த ஒரு விஷயம் இப்போ வெளியில வந்ததுனால இதுக்கப்புறமா இந்த பாஜக சங்கிகள் இந்த விவகாரம் குறித்து, இந்த கஸ்டடி கொலை குறித்து யாரும் பேசவே மாட்டாங்க. இவ்வளவு நேரம் பேசிட்டு இருந்தவங்க கூட இந்த ஒரு விவகாரம் வெளியே வந்துடுச்சு இல்லையா, இதுக்கப்புறமா பேச மாட்டாங்க பாருங்க அப்படின்ற மாதிரி மவுண்ட் ரோடு பாய்ஸ் மாதிரி கத்திட்டே இருக்கிறான். நாமெல்லாம் சரியாகாத பைத்தியம், நம்ம மேலெல்லாம் இந்த பாஜக காரங்க விழமாட்டாங்க, நாம என்ன சொன்னாலும் எவ்வளவு பெரிய அவதூறுகளை பரப்பினாலும் நம்ம மேலெல்லாம் யாரும் நடவடிக்கை எடுக்கவே மாட்டாங்க, இந்த பாஜக நம்ம மேலெல்லாம் வழக்கு பதிவே செய்யாது அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு கடந்த 4 ஆண்டுகளாக இந்த பொரட்டா வச்சு சீப்பு செந்தில், இந்த திமுக அண்டா சீப்பு செந்தில் தொடர்ந்து பாஜகவிற்கு எதிராக அவதூறுகளை மட்டும்தான் பரப்பிட்டு வரான். இவன் எவ்வளவு மோசமான அவதூறுகளை பரப்பி இருந்தாலும் அவன் நினைச்ச மாதிரியே பாஜக இவன் மேல பெருசா எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவே இல்லை. எந்த ஒரு வழக்கு பதிவும் இவனுக்கு எதிராக இவன் மேல இந்த பாஜக காரங்க போடவே இல்லை. ஆனா இந்த முறை என்ன ஆச்சுன்னு தெரியல, நம்முடைய தமிழக பாஜக காரங்களுக்கு கொஞ்சம் சூடு சொரணெல்லாம் வந்துருச்சு போல. இந்த மாதிரி சீப்பு செந்தில் பரப்பின அவதூறுக்கு எதிராக அவன் மேல சைபர் கிரைம்ல வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. இந்த சீப்பு செந்தில ஒரு போட்டோவை பரப்பி இருந்தா இல்லையா, நிகிதா கூட அண்ணாமலை இருக்காரு பாருங்கன்னு சொல்லி ஒரு பெண் அண்ணாமலை கூட இருக்கிற ஒரு போட்டோவை பரப்பி இருந்தா இல்லையா, ஆக்சுவலா அந்த போட்டோல இருக்கக்கூடிய பெண்மணி பாத்தீங்கன்னா அவங்க நிகிதாவே கிடையாது. அந்த போட்டோல இருக்கக்கூடிய அந்த பெண்ணுடைய பெயர் ராஜினி. அவங்க தமிழக பாஜகல தான் இருக்காங்க. திருவள்ளூர் மாவட்ட செயலாளரா இந்த ராஜினி இருக்காங்க. ஜூன் 4ஆம் தேதி அண்ணாமலை அவர்களுடைய பிறந்த நாள் போச்சு இல்லையா, அந்த நேரத்துலதான் அந்த நாள்ல தான் இந்த ராஜினி அப்படின்றவங்க அண்ணாமலை கூட இருந்த அந்த ஒரு போட்டோவை ஷேர் பண்ணி அண்ணாமலைக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்லியிருந்தாங்க. அந்த ஒரு போட்டோவை எடுத்து போட்டுதான் இந்த திமுக அண்டா பொராட்டா வச்சு சீப்பு செந்தில் அவதூறு பரப்பியிருக்காங்க. வித்தவுட் பர்மிஷனா இத மாதிரி ஒரு பெண்ணுடைய புகைப்படத்தை எடுத்து இத மாதிரி அவதூறு பரப்புறதெல்லாம் ரொம்ப ரொம்ப தவறானது, அது குற்றமும் கூட. அதுலயும் இந்த சீப்பு செந்தில், இந்த திமுக அண்டா பொரோட்டா வச்சு சீப்பு செந்தில் உள்நோக்கத்தோட தான் அவன் இத மாதிரி பரப்புனா பாஜகவுக்கு எதிராக நாம ஏதாச்சும் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு இது மாதிரியான விஷயத்த நம்ம பரப்புறதன் மூலியமா அந்த ஒரு கொலை வழக்கை நாம திசை திருப்பலாம், திமுக மீது இருக்கக்கூடிய அந்த ஒரு கெட்ட பெயரை நம்ம மாத்தலாம் அப்படின்ற மாதிரி உள்நோக்கத்தோட தான் அதை மாதிரி நினைச்சுக்கிட்டு தான் சீப்பு செந்தில் இத மாதிரியான ஒரு அவதூறை பரப்பியிருக்கான். இவ்வளவு கேவலமா சாக்கடையில இருக்கக்கூடிய புழு மாதிரி நடந்துகிட்ட இந்த சீப்பு செந்தில நாம சும்மா விடலாமா? சொல்லுங்க, நீங்களே மனசாட்சியத்தோடு சொல்லுங்க. திமுக அண்டா பரோட்டா வச்சு சீப்பு செந்தில நாம சும்மா விடலாமா? இந்த சீப்பு செந்தில அந்த ஒரு போட்டோவை ஷேர் பண்ணி என்ன சொல்லியிருந்தான் பாருங்க, நிகிதாவிற்கும் பாஜகவிற்கும் தொடர்பு இருக்கு, அண்ணாமலை கூட அவங்க இருக்கக்கூடிய புகைப்படத்தை நீங்களே பாருங்க, இதுக்கப்புறமா பாஜக காரங்க இந்த பாஜக ஆதரவாளர்கள் அஜித்தினுடைய கொலை வழக்கு குறித்து பேச மாட்டாங்க, பேசுறதை கம்மி பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி தானே சொல்லியிருந்தான். இப்ப நாம என்ன பண்றோம், அவ வழியிலேயே போய் நம்ம காலில் இருக்கக்கூடிய செருப்பு எடுத்து சாணில முக்கி அந்த திராவிடியா நாயை போட்டு அடிக்கிறோம், பொழக்கிறோம். இப்போ உங்களுக்கு சைட்ல ஒரு போட்டோ போடுறேன், தயவு செய்து கொஞ்சம் பாருங்க. போதைப் பொருட்கள் கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக் சந்தித்த திமுகவினர். மு.க. ஸ்டாலின் தமிழ்நாடு முதலமைச்சர், உதயநிதி ஸ்டாலின் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டு அமைச்சர், கனிமொழி கருணாநிதி தூத்துக்குடி நாடாளுமன்ற மக்களவை உறுப்பினர், எம்.எம். அப்துல்லா இந்திய மாநிலங்களவை உறுப்பினர், கலாநிதி வீராசாமி திமுக நாடாளுமன்ற உறுப்பினர், எம்.கே. மோகன் திமுக எம்எல்ஏ, சிற்றரசு சென்னை மேற்கு மாவட்ட செயலாளர், அன்பில் மகேஷ் பள்ளி கல்வித்துறை அமைச்சர். சோ இத மாதிரி திமுக இருக்கக்கூடிய தலைவர்கள், திமுக இருக்கக்கூடிய அமைச்சர்கள், திமுக எம்பிக்களை இந்த போதைப் பொருள் கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக் சந்திச்சிருக்கான். எப்படி இந்த சீப்பு செந்தில் நிகிதாவிற்கும் பாஜகவிற்கும் அண்ணாமலைக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்றானோ அதே மாதிரி இந்த போட்டோவை ஷேர் பண்ணி நம்மளால சொல்ல முடியுமா?
ஆக்சுவலா இந்த போட்டோவை ஷேர் பண்ணி நம்மளால அப்படி சொல்ல முடியும். ஏன்னா இதுல இருக்கக்கூடிய அந்த புகைப்படங்கள் எல்லாமே ஒரிஜினல், எதுவுமே எடிட் பண்ணது கிடையாது, எதுவுமே வேற நபர்கள் கிடையாது. ஆனா இந்த சீப்பு செந்தில் பரப்புன அந்த ஒரு போட்டோ இருக்கு இல்லையா, அந்த போட்டோல இருக்கக்கூடிய பெண்ணு நிகிதாவே கிடையாது. அவங்க பாஜக இருக்கக்கூடிய ஒரு பெண் தான். அவங்க திருவள்ளூர் மாவட்டத்துல இருக்கக்கூடிய பாஜகவை சேர்ந்த ஒரு பெண் தான். இப்போ சீப்பு செந்தில் சொன்னா இல்லையா, அத மாதிரியான விஷயத்த நாம இந்த ஒரு போட்டோவை ஷேர் பண்ணி இந்த இமேஜை ஷேர் பண்ணி சொல்ல முடியுமா? சொன்னா அது சரியா இருக்குமா? அப்படி நம்ம மீறி சொன்னாலும் திமுக அரசு நம்மள சும்மா விட்டுருவாங்களா? சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. பல பேரு இந்த ஒரு போட்டோவை ஷேர் பண்ணி திமுகவிற்கும் இந்த போதைப் பொருள் கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக்கிற்கும் தொடர்பு இருக்கு, அவன் பண்ணிட்டு இருந்த வேலைக்கும் திமுகவிற்கும் தொடர்பு இருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் எழுதிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஜாஃபர் சாதிக் நேரடியாக திமுகல தொடர்புல இருக்கிறதுனாலதான் அவன் ஈஸியா வெளியே வந்துட்டான், அவன் சம்மந்தப்பட்ட பல நபர்கள் எஸ்கேப்பும் ஆயிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வராங்க. இது மாதிரி ஏகப்பட்ட பேர் ஏகப்பட்ட கேள்விகளை கேட்கறாங்க இல்லையா. இப்போ இந்த சரியாகாத பைத்தியம் திமுக அண்டா பரோட்டா வச்சு சீப்பு செந்தில் அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லுவானா? இப்போ இங்க ஒரு ஸ்கிரீன்ஷாட் போடுறேன், அதை கொஞ்சம் பாருங்களேன். 10 பொருத்தமும் நல்லா இருக்குடா சீப்பு தக்காளி உன்னை விட மாட்டோம்டா அப்படின்ற மாதிரி போட்டுட்டு சீப்பு செந்தில் மற்றும் நிகிதா இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிற மாதிரி ஏஐல இமேஜை ஜெனரேட் பண்ணி இப்படி ஒரு விஷயத்த பண்ணிட்டு வராங்க. நெட்டிசன்கள் சங்கிகள் இது மாதிரியான ஒரு விஷயத்த பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. எப்படி திமுக அண்டா பரோட்டா வச்சு சீப்பு செந்தில் அண்ணாமலைக்கும் நிகிதாவிற்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்லி ஒரு அவதூற பரப்புனானோ அதே மாதிரி ஏஐ மூலியமா இமேஜை ஜெனரேட் பண்ணி இப்போ நம்மளுடைய நெட்டிசன்கள் சங்கிகள் இந்த சீப்பு செந்தில போட்டு பொளந்து கட்டிட்டு வராங்க. இந்த போட்டோவை நல்லா பாருங்களேன், சீப்பு செந்தில் எப்படி இருக்கானோ அதே மாதிரிதான் ஜெராக்ஸ் எடுத்த மாதிரி தான் இந்த நிக்கிதாவும் இருக்கா. ஒருவேளை சீப்பு செந்தில் பொம்பளையா இருந்திருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அவன் பொம்பளையா பிறந்திருந்தா வச்சுக்கோங்களேன், இந்த நிக்கிதா மாதிரி தான் இருந்திருப்பான். அந்த ரெண்டு மூஞ்சியும் பாருங்களேன், ஒரே மாதிரி கிடக்கு. சீப்பு செந்தில் போட்ட அந்த ஒரு பதிவானது, அந்த ஒரு போஸ்ட் ஆனது இப்ப அவனுக்கே பேக் ஃபயர் ஆயிடுச்சு. நம்முடைய சங்கிகள் நெட்டிசன்கள் சீப்பு செந்திலுடைய செத்து போன ஆயா வரைக்கும் குழி தோண்டி எடுத்து போட்டு அவங்கள காரி துப்பிட்டு வரதுனால இந்த சீப்பு செந்தில் என்ன பண்ணிருக்கான், அவன் போட்ட அந்த ஒரு பதிவை டிலீட் பண்ணிட்டு ஓடி போயிட்டு இருக்கான், தலைமறைவாயிட்டு இருக்கான். கடைசியாக இப்போ இந்த பாஜக காரங்க, தமிழக பாஜக காரங்க நம்ம திமுக அண்டா பரோட்டா வச்சு சீப்பு செந்தில் மீது ஒரு வழக்கு பதிவு ஒண்ணு செஞ்சிருக்காங்க இல்லையா, அந்த ஒரு வழக்கு பதிவின் அடிப்படையில தமிழக காவல்துறை சீப்பு செந்தில் மீது நடவடிக்கை எடுப்பாங்களா? ஆமா, எடுத்துட்டு தான் மறு வேலையை பார்ப்பாங்க. இந்த யூடியூப் ரூடஸ் மைனர் குஞ்சுமணி இருக்கா இல்லையா, அவன் நம்முடைய சிவபெருமானை குறித்து எவ்வளவு கேவலமா அருவருப்பா பேசியிருந்தான். அதுக்கு எவ்வளவு பேரு அவன் மேல வழக்கு பதிவுகள் செஞ்சிருந்தாங்க. சிவனடியார்கள் போராட்டம் ஆர்ப்பாட்டம்லாம் வேற பண்ணாங்க. அதுக்கெல்லாம் இந்த திமுக அரசு அந்த யூடியூப் ரூட்டர்ஸ் மைனர் குஞ்சுமணி மேல ஏதாச்சும் நடவடிக்கை எடுத்தாங்களா?
இல்லையே, ஒண்ணுமே எடுக்கலையே. ஆனா பாஜக ஆதரவாளர்கள் திமுகவினரை விமர்சனம் பண்ணா அவங்க குஜராத்ல இருந்தா கூட காசு செலவு பண்ணிட்டு அங்க போயிட்டு அந்த பாஜக ஆதரவாளரை கைது பண்ணிட்டு தூக்கிட்டு வருவாங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய இவனுங்களை மாதிரி இருக்கக்கூடிய திமுக கொத்தடிமைகள் மீது எவ்வளவு பேர் எவ்வளவு வழக்கு பதிவுகள் செஞ்சாலும் தமிழக அரசு, தமிழக காவல்துறை அவங்க மேல நடவடிக்கை எடுக்கவே மாட்டாங்க. இந்த தமிழக பாஜக காரங்க சீப்பு செந்தில் மீது வழக்கு பதிவு செய்யறது மட்டும் இல்லாம NCW, National Commission for Women அப்படின்ற மாதிரி ஒரு அமைப்பு இருக்கு இல்லையா, அதுக்கு கீழே சீப்பு செந்தில் மீது புகார் கொடுக்க போறதாகவும் சொல்லியிருக்காங்க. அப்படி அவங்க புகார் கொடுத்தாங்கன்னா நல்லா இருக்கும். கண்டிப்பா அந்த ஒரு அமைப்பு இருக்கு இல்லையா, அவங்க சும்மா விட மாட்டாங்க. ஏன்னா திமுக இருக்கக்கூடிய பல ஆபாசவாதிகள், ஆபாச பேச்சாளர்கள் இவனுங்களெல்லாம் பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய இந்த தமிழக அரசு பெருசா அவங்க மேல எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கவே இல்லை. கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தாலும் பெருசா நடவடிக்கை எடுக்கவே இல்லை. ஆனா NCWல போயிட்டு புகார் கொடுத்ததுக்கு அப்புறமா டெல்லிக்கு கூப்பிட்டு அவங்கள ரெய்டு விட்டுருக்காங்க, அவங்க மேல நடவடிக்கை எடுத்திருக்காங்க. சோ NCWல சீப்பு செந்திலுக்கு எதிராக புகார் கொடுத்தா மட்டும்தான் இந்த சீப்பு செந்தில் அடங்குவான். NCWல புகார் கொடுத்திருக்கிறதா ஒரு தரப்பு சொல்றாங்க, புகார் கொடுக்க போறதா ஒரு தரப்பு சொல்றாங்க. ஏதோ ஒண்ணு அவன் மீது NCWல புகார் கொடுத்தா ஓகே தான். இப்போ மத்தியில பாத்தீங்கன்னா பாஜக தொடர்ந்து அதிகாரத்துல இருக்காங்க, அசைக்க முடியாத அசூர பலத்துல பாஜக இருக்கு. இங்க இருக்கக்கூடிய தமிழக பாஜகவினர் சொல்ற விதத்துல மத்திய அரசுல இருக்கக்கூடியவர்கள் கிட்ட சொன்னாங்கன்னா அவங்க நடவடிக்கை எடுக்காம இருக்க போறாங்க. தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் திரு எல் முருகன் இருக்கார் இல்லையா, அவரு இது சம்பந்தப்பட்ட ஒரு டிபார்ட்மெண்ட்ல தானே இருக்காரு, அதுல தானே இவர் இணை அமைச்சரா இருக்காரு. அவரு நேரடியா இந்த ஒரு விவகாரத்துல தலையிட்டு இவனுங்க மேல எல்லாம் ஆக்ஷன் எடுக்கலாம் தானே, ஆக்ஷன் எடுக்க முடியும் தானே. ஆனா அவர் ஏதாச்சும் பண்றாரா? இல்லையே, மிச்சர் தானே சாப்பிட்டுட்டு இருக்காரு. நாம சரியா இருந்தா மட்டும் போதுமா? அண்ணாமலை சரியா இருந்தா மட்டும் போதுமா? மற்றவர்களும் பவர்ல இருக்கக்கூடியவர்களும் சரியா இருக்க வேணாமா? அவங்க சரியா இல்லாம இது மாதிரி மிச்சர் தின்னுட்டு இருந்தா இங்க இருக்கக்கூடிய கொத்தடிமைகள் இப்படிதான், இத மாதிரிதான் அவதூறுகள் பரப்பிட்டு இருப்பானுங்க. இன்னும் மோசமான அவதூறுகளை தொடர்ந்து பரப்பிட்டே தான் இருப்பானுங்க. என்ன சொல்லி என்னங்க பிரயோஜனம்? இவங்கெல்லாம் ஒழுங்கா சரியா இருந்திருந்தாங்கன்னா இந்நேரத்துக்கு தமிழகத்துல பாஜகவின் ஆட்சி தானே நடந்துட்டு இருந்திருக்கும். நம்ம தலையெழுத்து இதெல்லாம் அனுபவிக்கணும்னு நம்ம தலையில எழுதிருக்கு. எப்பதான் இவங்க எல்லாம் மாறுவாங்களோ சத்தியமா தெரியல. சோ அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.